வணக்கங்க, என் பேர் பூங்கோதை. நாங்க இங்க சோலார்ல இருக்கோம். எங்க எங்க சோலாருக்கு எங்க புது பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டோட ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கு. சரௌண்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. மக்களுக்கு எப்படி எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கறத வந்து சிஎம் சார் நல்லா ஓபன் பண்ணி கொடுத்திருக்காருங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பரா இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னா எப்- ம- எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப் இருக்கு, அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் இருக்கு, தென் பாத்தீங்கன்னா ஃபீடிங் ரூம் இருக்கு. இது எப்- மக்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்க நினைச்சிட்டு இருந்தோமோ அது எங்க எங்க ஊர்ல எங்க பஸ் ஸ்டாண்ட்ல சி சிறப்பா வந்து சிஎம் சார் செஞ்சு கொடுத்திருக்காருங்க. பஸ் ஸ்டாண்டோட எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நல்லா செஞ்சு கொடுத்திருக்காங்க. மக்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போக்குறதுக்கு கூட எங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இதுக்கு செஞ்சு கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு பஸ் ஸ்டாண்ட் பாக்குறதுக்கும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இப்ப எங்க எங்க ஏரியால இருந்து நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க சிட்டிக்குள்ள போய் பஸ் ஏறணுங்கிற அவசியமே இல்லாம டவுன் பஸ்ல இருந்து இப்போ நாங்க கரூர் வந்து கரூர் பஸ் போலாம், தென் வந்து மதுரை போலாம். இந்த மாதிரி எங்களுக்கு இந்த பக்கம் வந்து ஈஸியா போறதுக்கு டிராவல் பண்றதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு குட் ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ டிராபிக் கம்மியா இருக்கு சார். ஏன்னா இப்போ நாங்க சிட்டிக்குள்ள போகணும்னு அவசியமே இல்லை. இங்க நாங்க அவுட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா எ- நாங்க வந்து இப்போ சிட்டியில போய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஏறணுங்கிறது இல்லை. இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிராபிக்கா இருக்கும். நாங்க போகிறதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. அப்போ நாங்க பஸ் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட இருந்தோம். இப்போ வந்து நாங்க ஈஸியா பஸ் ஏறுறதுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா இருக்குங்க சார். மக்களுக்கு அதை விட என்ன ஃபெசிலிட்டிஸ்னா வெளியே பாத்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கால் டாக்ஸில இருந்து ஆட்டோ வரைக்கும் லேடிஸ் நாங்க தனியா டிராவல் பண்ணணுங்கிற ஒரு பயம் இல்லாம நாங்க டிராவல் பண்ற அளவுக்கு சரௌண்டிங்ஸ் இருக்கு சார். சோ நல்லா இருக்கு டிராவல் பண்றதுக்கு. பஸ் ஸ்டாண்டுமே நல்லா பார்த்து பார்த்து யூனிக்கா கட்டியிருக்காங்க. சிஎம் சார் நல்லா யூனிக்கா வந்து ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு எங்களுக்கு. So thanks to C M.
இப்போ எங்கள் ஏரியாவுக்கு புதுசாக இன்னையிலேருந்து இப்போ சோலாரில் இப்போ புதிய பேருந்து நிலையம் இப்போ நம்ம சிஎம் சார் திறந்து வச்சிருக்காரு. ரொம்ப வசதியாக இருக்குது. இங்கே வந்து இதனால் வந்து எங்கள் தொழில் வளர்ச்சி நல்லா மேலும் மேலும் டெவலப் ஆகுது சார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மூணாவது ப- புதிய ப- பேருந்து நிலையமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். ரெண்டாவது அரேஞ்ச்மெண்ட் நல்லா அஹ், ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார் சிஎம் சார். சிஎம் சாருக்கு நன்றி.
இது வந்து எல்லா ஊருக்குமே இங்க இருந்து பஸ் வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமா மினி பஸ் வந்து நிறைய மினி பஸ் வந்து எல்லா ஊருக்குமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுடைய பக்கத்துல எங்கெங்க நாங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க இது போறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.